ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் மாலை வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா கனகப்பட்டியில் இருக்கிற சற்குணம் அவர்களின் நினைவிடத்தில் தான் இருக்கோம். கோயிலுக்கு போயாச்சு. போயிட்டு அங்கே வந்து கோமாதாவுக்கு அவுத்தி தழை வாங்கி தந்தால் நல்லதுன்னு சொன்னாங்க. அவுத்தி தலையும் சொல்லலாம், அகத்திக்கீரையும் சொல்லலாம். நாங்கள் வந்து அவுத்தி தழை சொல்லுவோம். அது வாங்கிட்டு மாட்டுக்கெல்லாம் கொடுத்துட்டு, நானும் கொடுத்துட்டு தம்பியும் தம்பி கையாலையும் கொடுக்க வச்சுட்டு, இந்த மாடெல்லாம் வரிசையாக அங்கே போயிட்டோன்னா முன்னாடி கடை இருக்கும். அது வாங்கிட்டு வந்து இங்கே சைடில் பார்த்தோன்னா மாடெல்லாம் கட்டி வச்சுருப்பாங்க. வாங்கிட்டு கொடுத்துட்டு அப்புறமா கோயில் பக்கம் உள்ளே போயாச்சு. பாருங்க, குட்டி பையனும் கொடுக்குறான். ரிஷிக்குட்டி தான் தூங்கிட்டான், அப்பா மேலே தூங்கிட்டான். பாருங்க ரிஷிக்குட்டி தூங்குறத பாருங்க. மொட்டை அடிச்சிச்சு ரிஷிக்குட்டி. இப்போ மாட்டுக்கு கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளே நினைவிடத்துக்கு போயிடலாம். ஆனால் என்ட்ரன்ஸ்லேயே ஒரு வேப்ப மரம் இருக்கும். அது அங்கே போயிட்டு வேண்டிட்டு அப்புறம் தான் நம்ம உள்ளே போகணும். நம்ம போய் சுற்றிட்டு வந்து அங்கே வேண்டணும் சாமி. வேண்டிட்டு அப்புறம் தான் வெளியே வந்துட்டு தான் இங்கே வந்து கோமாதாவுக்கு இதுக்கு அவுதி தழை தந்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து உள்ளே போகலாம். வாங்க நினைவிடத்துக்கு போய் பார்க்கலாம், சாமி பார்க்கலாம். கோயில் சுற்றி நல்லா மரம் வச்சுட்டு இருந்தாங்க, நல்லா இருந்தது. நினைவிடத்துக்கு வந்துட்டோம். பாருங்கள், சாமி பார்த்துட்டு 6:30 ஸ்டார்ட் பண்ணுறாங்க பூஜை. 6 o'clock start பண்ணி 6:30க்கு முடிச்சிடுறாங்க. கோவில்லே அன்னதானமும் போடுறாங்க. கொஞ்ச நேரம் நம்ம சாமி கும்பிட்டுட்டு அங்கேயே உட்காந்து தியானம் பண்ணிவிட்டு அப்புறமா போய் சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு.
ஆனா எல்லாம் எடுக்கிறாங்களே.
3 நேரமாக அங்கே சாப்பாடு போட்டுருக்காங்க, கோயிலில் அன்னதானம் போடுறாங்க. நம்மளால் முடிஞ்சால் சாமிக்கு எதுனாலும் வாங்கி தரலாம். சாமி பூஜை நடக்குது. சாமி கும்பிட்டுட்டு ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you for வாட்சிங். பாய்
உட்காந்து தியானம் பண்ற அவர்கிட்ட கொஞ்ச நேரம்.
பாய் ஃப்ரெண்ட்ஸ். கனகப்பட்டிக்கு போனால் எல்லோரும் கோயிலுக்கு போய் பாருங்கள்.
உட்காந்து தியானம் பண்றா உட்காந்து.